ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஊரில் தாம்சன் சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் இருந்திருக்கிறான். அவங்க அப்பா வந்து நிறையா இந்த மாடுங்களை வச்சு வளர்த்திருந்துருக்கிறாரு. அப்போ இந்த நிறையா புல் இருந்திருக்குது. அவங்க இருந்த இடம் வந்து ஒரு தோட்டம். அப்போ என்ன இருக்குது, இவங்க அப்பா இந்த மாடுகளையெல்லாம் ஓட்டிகிட்டு போய் தோட்டத்தில் ஒரு ஒரு குச்சி நட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அதில் அந்த மாடுங்களை கட்டியிருக்கிறாரு. அந்த மாடுங்க கட்டியிருந்த கயிறு பார்த்திங்கன்னா சின்ன கயிறாக தான் இருந்திருக்குது. சின்ன கயிற்றுல தான் மாட்டை எல்லா மாட்டையும் லைனாக கட்டியிருக்கிறாரு. இந்த மாடுங்களால் கொஞ்சம் தூரத்தில் இருக்க புல்லை வந்து சாப்பிட முடியல. புல்லெல்லாம் நிறையா இருக்குது, பட் அது வந்து கொஞ்சமாக அப்படியே பக்கத்தில் இருக்க புல்லுங்களை மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருக்குது. ஸோ மற்ற புல்லுங்களை சாப்பிட்றதுக்கு அது ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்துச்சு. இதை பார்த்தா தாம்சன் ஓடி போய் அவங்க அப்பாட்ட கேட்டானாமா, அப்பா நம்மக்கிட்ட தான் நிறையா புல் இருக்குதுல்ல, நீங்கள் கயித்தை தான் கொஞ்சம் நீளமாக விட்டு கட்டினா என்ன, பாவம் மாடுக வந்து புல் சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுதுங்க, நீங்கள் குட்டி கயிற்றுல கட்டி வச்சதுனால அப்படின்னு தாம்சன் போய் கேட்குறான். உடனே அவங்க அப்பா, சரி நீ சொன்னது தான் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, மாட்டுக்கு நல்ல நீளமாக கயிறு விட்டு கட்டிடுறாரு. ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டான். நீளமாக கயிறு விட்டு கட்டிடுறாரு. இவனும் ஸ்கூலுக்கு போயிட்டான். சரி நம்ம சொன்னது அப்பா செஞ்சுட்டாரேன்ற ஹாப்பியில் ஸ்கூலுக்கு போயிட்டான். ஸ்கூலுக்கு போயிட்டு மத்தியானம் வர்றான். வந்தோன்னா அவன் நேராக கொட்டைக்கு தான் போகிறான். சரி நீளமாக கயிறு விட்டு கட்டியிருந்துச்சு இல்லையா, அந்த மாடு வந்து நிறையா புல் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொட்டைக்கு தான் போகிறான். போய் பார்த்தா அவனுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்ன பண்ணிருச்சு அந்த மாடு, கயிறு நீளமாக இருந்துச்சு இல்லைங்களா, ஸோ அங்கே இருக்க புல்லை சாப்பிடணும் இங்கே இருக்க புல்லை சாப்பிடணும்னு சொல்லிட்டு அது கட்டி வச்சிருந்த அந்த கம்பத்தையே சுற்றி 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 வந்து கடைசியில் அந்த கயிறு வந்து அது கழுத்தை இருக்கிற அளவுக்கு போயிடுச்சு. மூச்சு திணறிட்டு நின்றுட்டு இருந்திருக்குது. அப்போ தான் அவங்க அப்பா வந்து சொன்னாராம்மா, தம்பி நம்ம கயிறு நீளமாக விடுற அளவு அது அங்கே இருக்க புல்லை சாப்பிடணும் இங்கே இருக்க புல்லை சாப்பிடணும்னு சொல்லிட்டு அந்த கம்பியவே சுற்றி சுற்றி வந்து பாரு, எல்லா கயிறும் இப்போ கம்பியில் இருக்குது, இருந்த கொஞ்சம் கயிறு அதோட கழுத்தில் இருக்குது, சில சமயம் அது வந்து உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தான் தாம்சனுக்கு புரிஞ்சுது, ஓ நம்ம எதனால் வந்து அந்த மாட்டை சின்ன கயிறு வச்சு கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதையில் வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமான சுதந்திரம் எப்போவுமே ஆபத்து தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தைங்கள வளர்த்துறோம், கரெக்டாக சொல்லி வளர்த்தணும். ஒரே குழந்தை ரெண்டே குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரீடமாக இந்த மாதிரி மாட்டோட கயிறு நீளமாக போக போக அதுக்கு ஆபத்துங்கிற மாதிரி அவங்கள ரொம்ப ஃப்ரீடமாக வளர்த்தணும் அப்படின்னா அது பின்னாடி ஆபத்தில் தான் போய் முடியும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கதையை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஒரு கதை நம் வாழ்க்கையவே மாற்றும்.